பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் பதினொன்றாம் கணக்கு பார்க்கிறோம். Cosecant theta minus sine theta equal to A cube மற்றும் secant theta minus cos theta equal to B cube எனில் ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் பெருக்கல் A square plus B square equal to ஒன்று என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. வினாவில் ஏ கியூப் மற்றும் பி கியூபின் மதிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து ஏ மற்றும் பியின் மதிப்புகளும் ஏ ஸ்கொயர் மற்றும் பியின் பி ஸ்கொயரின் மதிப்புகளும் கணக்கிட்டுட்டு ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் பெருக்கல் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரில் மதிப்புகளை பிரதியிட்டு அதனுடைய மதிப்பானது ஒன்றுன்னு காட்டணும். முதல் மதிப்பு ஏ கியூப் என்பது எதற்கு சமமா? அதாவது cosecant theta minus sine theta, cosecant theta minus sine theta என்பது ஏ கியூப்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ A cube equal to cosecant theta minus sine டீட்டான்னு எழுதிக்கலாம். கொசிக்கண்ட் என்பதை ஒன்று பை சைனுன்னு எழுதிக்கலாம். ஒன்று by sine theta minus sine theta. இதை சுருக்கிறப்ப கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம். சைன் டீட்டா பெருக்கல் sine theta sine square theta by டினாமினேட்டரில் சைன் டீட்டான்னு கிடைக்கும். சைன் ஸ்கொயர் சைன் டீட்டாவையும் சைன் டீட்டாவையும் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று minus sine square theta by sine theta. ஒன்று மைனஸ் சைன் ஸ்கொயர் என்பது ஏ கியூபின் மதிப்பு. முற்றொருமையை பயன்படுத்துகிற cos square theta by sine square sine டீட்டான்னு எழுதிடலாம். ஏயின் மதிப்பு இதிலிருந்து கணக்கிடணும் அப்படின்னா இருபுறமும் கியூப் ரூட் எடுக்கிறோம். அதாவது ஏ கியூபு கியூபின் மூலம் எடுக்கிறப்ப கனமூலம் எடுக்கிறப்ப ஒன்று பை மூணு cos square theta by sine theta whole power ஒன்று பை மூன்று ஹோல் பவர் ஒன்று பை மூன்று. இப்போ இந்த மதிப்புகளில் மூணு மூணு கேன்சல் ஆக போக இங்கே ஏ மட்டும் இருக்கும். இதில் cos square theta by sine theta whole power ஒன்று பை மூன்றுன்னு கிடைக்கும். ஏகி ஏ ஸ்கொயரின் மதிப்பு வேணும் அப்படிங்கிறப்ப இதை பெருக்கலாம். Cos square theta by sine theta cos square theta by sine theta whole power ஒன்று பை மூணுன்னு இருக்குது. இதை வர்க்கப்படுத்துகிறோம் அப்படிங்கிறப்ப ஹோல் பவர் இரண்டு. எனவே ஏ ஸ்கொயரின் மதிப்பானது cos square theta by sine theta ஒன்று பை மூணு பெருக்கல் ரெண்டு எனும் பொழுது மதிப்பானது இரண்டு பை மூன்று. இது ஏ ஸ்கொயரின் மதிப்பு. இதே போல் பி ஸ்கொயரின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். நிபந்தனை என்ன? Secant theta minus cos theta equal to B cube. B கியூபின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். பி கியூப் என்பது சீக்கன் டீட்டாவை ஒன்று பை காஸ் டீட்டான்னு எழுதிக்கிறோம், மைனஸ் காஸ் டீட்டா. காசு காசு குறுக்கு பெருக்கம் பண்ணுறப்போ ஒன்று காஸ் டீட்டா பெருக்கல் cos theta cos square theta ஒன்று minus cos square theta by cos cos theta. ஒன்று மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கு முக்கோணவியல் முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப சைன் ஸ்கொயர் டீட்டான்னு எழுதிக்கலாம். சைன் ஸ்கொயர் டீட்டா பை டினாமினேட்டரில் காஸ் டீட்டா டினாமினேட்டரில் காஸ் டீட்டா. இது பி கியூபின் மதிப்பு. பியின் மதிப்பு வேணுங்கிறப்ப கனமூலம் எடுக்கிறோம். பவர் மூணு ஒன்று பை மூணுக்கு ரைஸ் பண்ணுறோம். எனவே sine square theta by cos square theta whole power ஒன்று பை மூன்று. இப்போ இந்த மதிப்புகளில் மூணு மூணு கேன்சல் ஆக போக பியின் மதிப்பானது sine square theta by cos theta ஹோல் பவர் ஒன்று பை மூணுன்னு கிடச்சிருக்குது. பி ஸ்கொயர் மதிப்பு வேணுங்கிறப்ப இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறோம். வர்க்கப்படுத்திட்டோம்னா பி ஸ்கொயர் ஆனது sine square theta by cos theta whole power ஒன்று பை ரெண்டு. இதை வர்க்கப்படுத்துகிறோம் அப்படிங்கிறப்ப பவர் ரெண்டு கொடுக்கலாம். எனவே பி ஸ்கொயர் என்பது sine square theta by cos theta by cos theta. இங்கே இப்போ அடுக்கில் மூணு, ஒன்று பை மூன்று. Sine square theta by cos square theta ஒன்று பை மூணு பெருக்கல் ரெண்டு எனும் பொழுது மதிப்பானது இரண்டு பை மூணுன்னு கிடைக்கிது. இது பி ஸ்கொயரின் மதிப்பு. ஏ ஸ்கொயரும் பி ஸ்கொயரும் கணக்கிட்டுட்டோம். இனி வினாவில் ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் பெருக்கல் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரின் மதிப்பு ஒன்றுன்னு காட்டணும். முதல்ல ஏ ஸ்கொயரும் பி ஸ்கொயரும் கணக்கிட்டுக்கலாம். ஏயின் மதிப்பானது cos square theta by sine theta whole power ரெண்டு பை மூணு. பியின் மதிப்பானது sine square theta by cos theta whole power ரெண்டு பை மூணுன்னு இருக்குது. Cos square theta by sine square theta இந்த அடுக்குகளை உயர்த்திட்டோம் அப்படின்னா மதிப்பானது ரெண்டுலேயுமே பவர் ரெண்டு பை மூணுன்னு இருக்கிறதுனால காமனாக ஹோல் பவர் ரெண்டு பை மூணுன்னு கொடுத்துக்கலாம். எனவே cos square theta by sine theta பெருக்கல் sine square theta by cos டீட்டான்னு கொடுத்துட்டு ஹோல் பவர் ரெண்டு பை மூணாக பொதுவாக கொடுத்துடலாம். ஒரு காஸ் டீட்டாவும் ஒரு சைன் டீட்டாவும் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் நியூமரேட்டரில் ஒரு காஸ் டீட்டா இருக்குது, டினாமினேட்டரில் அதே போல் ஒரு கா சைன் டீட்டான்னு இருக்குது. அதாவது நியூமரேட்டரில் டினாமினேட்டர் மதிப்புகள் அனைத்துமே கேன்சல் ஆகிடுச்சு. நியூமரேட்டரில் பேலன்ஸ் காஸ் டீட்டாவும் சைன் டீட்டாவும் இருக்குது. ஹோல் பவர் ரெண்டு பை மூணுன்னு கொடுத்துடலாம். இது ஏ ஸ்கொயர் பெருக்கல் பி ஸ்கொயரின் மதிப்பு. ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரின் மதிப்பு கணக்கிடுவதற்கு ஏ ஸ்கொயரின் மதிப்பு cos square theta by sine theta whole power ரெண்டு பை மூணு ப்ளஸ் பி ஸ்கொயரின் மதிப்பு sine square theta by cos theta whole power ரெண்டு பை மூன்று ஹோல் பவர் ரெண்டு பை மூணு. நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் அடுக்குகளை ரெண்டு பை மூணுக்கு உயர்த்துறப்ப காஸ் ஸ்கொயர் டீட்டா பெருக்கல் ரெண்டு பை மூணு, ரெண்டு பெருக்கல் ரெண்டு என்னவாயிடுனா நாலு பை மூன்றுன்னு வந்துடும். டினாமினேட்டரில் சைன் பவர் ரெண்டு பை மூணு. நியூமரேட்டரில் இங்கே ரெண்டு ரெண்டு முறை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா சைன் பவர் ரெண்டு பெருக்கல் ரெண்டுங்கிறப்ப நாலு பை மூணு டீட்டா பை டினாமினேட்டரில் காஸ் பவர் ரெண்டு பை மூணுன்னு கிடைக்கும். நியூமரேட்டருக்கும் டினாமினேட்டருக்கும் மீசியமாக எடுக்கலாம். அப்படி மீசியமாக எடுத்துட்டோம் அப்படின்னா சைன் பவர் ரெண்டு பை மூணு பெருக்கல் காஸ் பவர் ரெண்டு பை மூணு டீட்டான்னு காஸ் பவர் ரெண்டு பை மூணு டீட்டான்னு கிடைக்கும். கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம். முதல் மதிப்பில் காஸ் பவர் ரெண்டு பை மூணு இல்லாததுனால காஸ் பவர் நாலு பை மூணு டீட்டாவை காஸ் பவர் ரெண்டு பை மூணு டீட்டாவால் பெருக்கிக்கிறோம். இரண்டாவது மதிப்பில் சைன் பவர் ரெண்டு பை மூணு இல்லாததுனால அதனால் பெருக்கிக்கிறோம். பெருக்கல் சைன் பவர் ரெண்டு பை மூன்று டீட்டா.
அடுக்குகள், அதாவது அடிமானம் சமமாக இருந்ததுன்னா அடுக்குகளை கூட்டிக்கலாம். Cos power cos theta whole power நாலு பை மூணு பெருக்கல் ரெண்டு அப்படிங்கிறப்ப நாலு ப்ளஸ் டினாமினேட்டர் மூணு மூணுன்னு பொதுவாக இருக்கிறனால நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டிக்கிறோம். ஆறு பை மூணுன்னு வரும். ப்ளஸ் அதே போல் இங்கேயும் சைன் டீட்டா அடிமானம் சமமாக இருக்குது. நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு பை மூணு டீட்டா பை டினாமினேட்டர் மதிப்பானது சைன் ஸ்கொயர் சைன் பவர் ரெண்டு பை மூணு டீட்டா காஸ் பவர் ரெண்டு பை மூணு டீட்டா. ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு மதிப்பு. நியூமரேட்டரில் மீதம் இருக்கக்கூடியது காஸ் பவர் ரெண்டு டீட்டா ப்ளஸ் சைன் பவர் ரெண்டு டீட்டா. டினாமினேட்டரில் அடுக்கு ரெண்டு பை மூணு ரெண்டுக்குமே பொதுவாக இருக்கிறதுனால sine theta cos theta whole power ரெண்டு பை மூணு. Cos square theta plus sine square டீட்டாவின் மதிப்பு ஒன்று by sine theta cos theta power ரெண்டு பை மூன்று. இது எதனுடைய மதிப்புன்னா ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரின் மதிப்பு. ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரின் மதிப்பு. ரெண்டையும் பெருக்கிக்கிறோம். ஏ ஸ்கொயர் பெருக்கல் பி ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் A square plus B square. A square பெருக்கல் பி ஸ்கொயருக்கு மதிப்பு என்ன எழுதியிருக்கிறேன்னா cos theta sine theta whole power ரெண்டு பை மூன்றுன்னு கணக்கிட்டுருக்குறோம். அதை பிரதியிட்டுக்கலாம். ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரின் மதிப்பானது ஒன்று பை சைன் டீட்டா பெருக்கல் காஸ் டீட்டா சைன் டீட்டா பெருக்கல் காஸ் டீட்டா ஹோல் பவர் ரெண்டு பை மூன்று. ரெண்டு மதிப்புகளும் சமமாக இருக்கிறனால இது ரெண்டு கேன்சல் ஆக போக ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் பெருக்கல் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயரின் மதிப்பானது ஒன்று என நிறுவப்பட்டது. அதை எழுதிக்கலாம். Therefore A square B square பெருக்கல் A square plus B square equal to ஒன்று என்பது நிரூபிக்கப்பட்டது. Thank you.